Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து ஒன்று பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இஓ கிரேட் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர். இதில் உள்ள தமிழ் ஹண்ட்ரட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த வீடியோ மூலியம் பார்த்துட்டு நீங்கள் தமிழில் நூற்றுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் லைக் போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். அதற்காண்டி தான் லைக் போட சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஓகே, கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசனின் படைப்பு அல்ல? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மலை பற்றிய பகிர்தல்கள் வந்து தேனரசனோட படைப்புகள் அல்ல. பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு வந்து எட்டு. காலம் கடந்த பெயரெச்சம். ஆன்சர் வந்து காலம் கடந்த பெயரெச்சம் என்பது வினைத்தொகை. பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன். ஆன்சர் வந்து பாம்பு கொடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா துரியோதனன். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சு மொழிபெயர்த்த பெருமகனார் யார்? ஆன்சர் வந்து திருவிக்கா. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் கால்டுவெல். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர்? ஆன்சர் வந்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னது யாரு? பாரதியார். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். பகை எனும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தூ. தூ அப்படிங்கிறது ஒரு எழுத்து ஒரு மொழி தான். பகை அப்படிங்கிறது வருது. தவறான ஒலி மரபை தேர்வு செய்க. குயில் கூவும், மயில் அகவும், புறா குளரும், கிளி பேசும். இதில் தவறானது வந்து எது? ஆன்சர் வந்து புறா வந்து குளரும் கிடையாது, புறா குணுகும். உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. அடுத்தது கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்வு செய்க. கூற்று ஒன்று, தீவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ரெண்டாவது வந்து நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். இதோ இந்த பழமொழியோட மீனிங் இந்த ரெண்டுல என்னன்ட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று தான் சரி. ஓகே, கூடா நட்பு கேடயம் முடியும்னு தீவரோட நட்பு துன்பத்தில் முடியும், அது கேடயம் போலலாம் வந்து இருக்காது.
அடுத்தது, நும்மண்ணை சிலம்பு கழிய அரியினும் எம்மனை வதுவனை நல்மணம் கழிக இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து ஐங்குறு நூறு. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள். ஆன்சர் வந்து பரிபாடலும் கலித்தொகையும். அகநானூறு டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. அகநானூறு எப்படி அழைக்கப்படுகிறது? நெடுந்தொகை அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. அகன்மலர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனோம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? ராமன் வந்து விடனனை வந்து குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு சிவனடியார் பெருமையும் ஓரடியில் கூறும் நூலை பாடியவர். பாடியவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சுந்தரர். திருவிளையாடல் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து அறுபத்தி நான்கு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் வந்து இருநூத்தி இருபத்தி ஐந்து. அகர வரிசையில் அமைத்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மண், மான், மிளகு, மீன், முன், முடி, மெல்ல, மேடு. அடுத்த வேர்ச்சொல் காண்க. நாளம் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல். ஆன்சர் வந்து நாள், ஆப்ஷன் சி. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது. ஆன்சர் வந்து ஒரு விரலை காட்டி சின்னதா பெருசான்னு கேட்டால் அது வினா வலு. பொருந்தாததை கண்டறிக. வெண்டைக்காய், தண்ணீர் தொட்டி, அத்திக்காய், ஆலங்காய். ஆன்சர் வந்து என்னது? ரொம்ப ஈஸி, தண்ணீர் தொட்டி, மீதி எல்லாம் காய். ஆதிரியான் என்பதை எவ்வகை பெயர் சொல்லி குறிக்கிறது? ஆதிரியான் அப்படிங்கிறது சித்திரையான் அப்படின்ட்டு கொடுப்பாங்க சம்டைம். இது வந்து எதை குறிக்கிறதுனா காலப்பெயரை வந்து குறிக்கிறது. சொற்களை முறைப்படுத்துக.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. நா அப்படின்னா வந்து என்ன? ஆன்சர் நானா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாக்கு. தாள் தாள் டிஃப்ரெண்ட் வந்து சொல்லுங்க. ஆன்சர் முதல் தாளுங்கிறது தாளாட்டு, ரெண்டாவது தாளுங்கிறது பாதம். அடுத்த கொஸ்டின், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? ஆன்சர் வந்து கரூர். தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு முழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ம.பொ. சிவஞானம். அம்பேத்கரின் இயற்பெயர். அம்பேத்கரோட இயற்பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் ராம்ஜி. வாணிதாசனுடைய நூல்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம்ங்கிறதெல்லாம் வாணிதாசனுடைய நூல்கள். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப் பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர். ஓகே, இந்த பாடலை பேஸ் பண்ணி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து யாரு? கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்தது, வேண்டகத்தில் குலசேகர ஆழ்வார் டேஷாக இருக்க விரும்பினார். வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஷாக இருக்க விரும்பினார்னு பார்த்தீங்கன்னா படி படியாக இருக்க விரும்பினார்னு கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோன்ற தோற்றம் சாரி மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்றும் தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியவர். இந்த கேள்வி புக்கில் இருக்கான்னு தெரில, இருந்தால் எந்த புக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர். ஆன்சர் வந்து ஔவையார்.
கூற்று காரணம், காவடி ஆட்டம் மரத்தண்டின் இருமுனைகளிலும் சிற்ப வேலைப்பாடு உள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைக்கின்றனர். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பெயர். கூற்று காரணம் எப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கூற்றும் சரி காரணமும் சரி. மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் வந்து பொய்க்கால் குதிரையாட்டம். உலக சரித்திரம் என்ற புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர்? உலக சரித்திரம் அப்படின்ட்டு புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்த கொஸ்டின், கிணற்று தவளை இதோட ஓமையை கேட்குறாங்க. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். இதோட ஆன்சர் வந்து வளவன் வந்து குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். பாரியின் பரம்பு மலையின் மேல் சாரி பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. இதோட ஆன்சர் ஆன்சர் வந்து பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. இதுதான் கொடுத்துருக்காங்க. அதாவது குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியதுன்னா என்னன்னா புகழ் வந்து எல்லாருக்கும் தெரியுது மாதிரி இருக்கு அப்படிங்கிறது மாதிரி வரும் மீனிங். கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அமைச்சர் விருது வழங்கினார். அடுத்தது, பின்வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து வானகமே இளவெயிலே மரச்செறிவே. இது வந்து வினா தொடர் கிடையாது. அடிநிமிர் வில்லாட்சை தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது. ஆன்சர் வந்து கீழ்கணக்கு நூல்கள். கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஆன்சர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் வந்து ஆல்பர்ட் ஸ்வெச்சர். தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது?
ஆன்சர் வந்து தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து திருமந்திரம். தேவநேய பாவாணர் பற்றி கொடுத்துருக்காங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் சொற்பியல் அகரமுகலி திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார். பள்ளிப்பறவைகள் என்ற நூலை எழுதியுள்ளார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கமா டூ வந்து சரி. எம் மீது எச்சமிட்ட கொக்கை பார்த்து எரித்தவர், தம் மீது எச்சமிட்ட கொக்கை பார்த்து எரித்தவர் யார்? எந்த சித்தர்? ஆன்சர் வந்து கொங்கணர். அட்டமாசத்திக்ககல் சாரி அட்டமாசத்திக்ககல். இதில் அட்டம் எனும் சொல்லின் பொருள். ஆன்சர் வந்து அட்டம்னா எட்டுன்ட்டு பொருள். வள்ளைப்பாட்டு என்பது? ஆன்சர் வந்து வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது என்னது? உலக்கை பாட்டு. அடுத்த கொஸ்டின், தப்பேது செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எந்தனை நீ தருப்புகழை இயம்பிடல் வேண்டும். இயைபு சொற்கள் யாது? தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எந்த நீ தருப்புகழை இயம்பிதல் வேண்டும். இதில் வந்து இயைபு சொற்கள் அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேண்டும் வேண்டும் தான். Answer D. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். இங்கே இப்போ வரல, இங்கேயும் இப்போ வரல, இந்த ரெண்டு கிடையாது, இங்கேயும் இப்போ வரல, அப்போ இந்த மூணுமே கிடையாது. இதுதான் ஆன்சர். பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள். ஆன்சர் வந்து பிள்ளைத்தமிழுக்கு பத்து பருவங்கள் உள்ளது. அடுத்தது, பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. ஆன்சர் வந்து குயில் பாட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படிங்கிறது தான். அடுத்தது, நீரார கடலுடுத்த என தொடங்கும் தமிழ் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து மனோன்மணியம். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவிற்கு ஏற்றதோறு இலை வடி இலக்கிய வடிவம். தொல்காப்பிய நூற்பாவிற்கு ஏற்றதோறு இல இலக்கிய வடிவம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உலா. குரம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை எது?
ஆன்சர் வந்து குறவஞ்சி. புலி புலி வேறுபாடு அந்த சொல்லுக. ஃபோக் ஆர்ட்ஸ் அப்படின்னா வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் புலிங்கிறது விலங்கு, ரெண்டாவது புலிங்கிறது பழம். ஃபோக் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள், அதை தான் வந்து ஃபோக் ஆர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ரேவதி அப்படிங்கிறது பேரில் நா பிச்சமூர்த்தி எழுதியிருப்பார். அணிகலனின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது முதன்மையான நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓகே தண்டி அலங்காரம். பழமொழிகள். Art is long but life is short. இதோட ஆன்சர் வந்து கல்வி கரையில் கற்பவர் நாட் சில, ஆப்ஷன் பி. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை உள்ள எடையுள்ள டேஸ் கற்கள் பயன்படுத்தின. இதெல்லாம் பார்த்தீங்களா கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக ஆக்கணும்னா இப்படி தான் கேட்பாங்க. எத்தனை கற்கள் எத்தனை கற்கள்லாம் மனப்பாடம் பண்ண முடியுமோ ஆனால் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. முப்பத்தாறு எண்பத்தி ஒரு கற்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர். மணியாரம் படித்த தமிழ்நாடு யா இது வந்து சொன்னது பாரதி யார்? திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். முதிரையும் சாமையும் வரவும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என இவ்வரிகள் குறிக்கும் நிலம். ஆன்சர் முல்லை நிலம். திரிகடுகம் எனும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் நூறு. கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன். ஆன்சர் வந்து முதற் குலோத்துங்க சோழன். தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர். சதுரகராதியை இயற்றியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். சரியான அகரவரிசையில் அமைந்த தொடரை தேர்க. ஆன்சர் வந்து மண்டும் மண்டூகம் மலையில் மாய்ந்தது. படி எனும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர். வா எனும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக.
படியுடைய வினையாளின் பேர் வந்து என்னது? படித்தவர். வா எனும் வேர் சொல்லின் வினையெச்சம் அப்படிங்கிறது வந்து என்னது? வாக்கு வந்து. அமர்ந்தான் என்ற வேர் சொல்லை தேர்ந்தெடுக. அமர்ந்தான் என்ற சொல்லோட வேர் சொல் வந்து என்ன? அமர்ந்தானுக்கு என்னது? அமர்தான். அடுத்தது ஒரு பொறுத்துக. செயலிசை, இன்னிசை, சொல்லிசை, ஒற்றளப்படை. இதற்கான இதை வந்து மேட்ச் பண்ணுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A four three two one. செயலுசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருதா, இதுதான் செயலிசை. இந்த இடத்த வச்சு தான் கண்டுபிடிப்போம். இன்னிசை அப்படிங்கிறது உம்முன்னு வரும். சொல்லிசை அப்படிங்கிறது ஈன்னு வரும். ஃபோர் த்ரீ டூ ஒற்றலைப்படை ரெண்டு இது வந்திருக்கு. So four three two one. மூடு பணி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. மூடு பணி அப்படிங்கிறது என்னது? வினைத்தொகை. முகத்தை குறிப்பது டேஸ் பெயராகும். முகத்தை குறிப்பது சினப்பெயராகும். தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர். ஒரு தமிழ் மாணவன் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறான்னு வரும்ல, அதில் உள்ளதுதான் தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்துக் கொண்டவர் யாரு? G U Pope. சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் ஒன்று. சேர நாடு கேரளாலேருந்து என்ன ஏற்றுமதி செய்வாங்க? தந்தம். அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறும் நூல். எல்லாம் பழைய புக்கு. ஆன்சர் வந்து பதினெட்டு பத்து. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கக்கூடிய ஒரே ஆளு இவர் தான். யாரு? G Pope. லத்தீன்னா வீரமாமுனிவர். தத்துவ சரடு, இருண்மை, தொழில், அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை யுக்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர். எல்லாம் புதுசாக இருக்கு. ஆன்சர் தர்மு சிவராமு. பிஷி, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர். இப்போ வந்து பார்த்தோம்ல, ரேவதி அப்படிங்கிறது புனைப்பெயரில் எழுதியவர் யாரு? நா பிச்சமூர்த்தி. ஸோ இது கூட ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ ஒரே கேள்வி ரெண்டு தான் கேட்டிருக்காங்க. காட்சிக்கு புவியாகிய கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர். ஆன்சர் வந்து யாரு? முடியரசன்.
கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களுள் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றினை எழுதுக. கரிசலாங்கண்ணி பெயர் இல்லாதது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானப்பச்சிலை. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரையை எழுதியவர் சி இலக் இலக்கோனார். வசன நடை கைவந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? இதை கொடுத்து கூட கேட்பாங்க. வசன நடை கைவந்த வள்ளலார் என்று அழைக்கப்படுவர் ஆறுமுக நாவலர். அப்படி சொன்னவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது? இது புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஒரு முக்கியமான கேள்விதான். ஆன்சர் போல செய்தல். இரண்டு வாக்கியங்களுக்கு இடையே வரும் சரியான இணைப்புச் சொல்லை அறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். கற்பனை திறன் எனில் ஏனெனில் அந்த மாதிரி தான் வரும். So answer option C. விடைக்கேற்ற பொருத்தமான வினாவை தேர்ந்தெடு. அன்னம் கூடை முடைத்தாள். ஆன்சர் வந்து என்னன்னா சரியான விடை வினா வந்து அன்னம் என்ன செய்தாள். துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் யாது? துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் வந்து என்னது? பறித்தல். இங்கு இருப்பது சில காலம், எதற்கு ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு தெளிவாகும். இப்பாடலில் பயின்றுள்ளதுல எதுகை மோனை ஏபு என எது வந்து இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எல்லாம் முதல் எழுத்து தான் ஒன்றி வந்து தொடுக்கிறது. இப்போ சீர் மோனைன்னு சொல்லலாம். இணை மோனை இப்படி வருதுல்ல, இப்படி வருது. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி இருப்பது இதனால் அப்படின்ட்டு இணை மோனைக்குன்னு கொடுத்துருக்காங்க. செயப்பாட்டு வினை வாக்கியம் எது? பாண்டியன் பரிசு பாரதிய தாசனால் பாடப்பட்டது செயப்பாட்டு வினை. கட்டளை தொடர்கள் யாவை? அகராதியில் காண்க, படம் தரும் செய்தியை பத்தியாக தருக, காட்சியை கண்டு கவினுற எழுதுக, புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம். இதில் வந்து கட்டளை தொடர்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணுமே வந்து கற்றை இதுதான். புயல் என்பது வெளியே செல்ல வேண்டாம்ங்கிறது ஒரு அறிவிப்பு மாதிரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் உருவாக்குக. ஒரு புலவர்களுள் மருதன் இளங்கனார் சங்க காலம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மருதன் இளங்க நாகனார். மருதன் மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர்.
தாளாற்றியிருந்த தந்த பொருளொன்று வள்ளுவர் உரைப்பது. இந்த இஓ கிரேடு த்ரீ ஆக இருக்கட்டும், கிரேடு ஃபோர் ஆகட்டும், இதில் உள்ள ரெண்டு கொஸ்டின் பேப்பர்லேயும் உள்ள நிறைய கொஸ்டின்ஸ் வந்து டஃப்பாக தான் இருக்குது. புக்கில் இருக்காங்கிறதே நிறைய கொஸ்டின், ஒரு பத்து டு பத்து கொஸ்டின் கிட்ட சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல். இந்த கேள்வி ஒரு ரெண்டு மூணு டைம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து திருக்குறள். பிரான்ஸ் தேசிய நூல்கூடத்தில் மாணிக்கவாசகனார் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர் தனிநாயக அடிகள். கன்னிமனார் நூலகம் கன்னிமரா நூலகம் அமைந்துள்ள இடம். கன்னிமரா நூலகம் வந்து அமைந்துள்ள இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நூற்றுக்கு எவ்வளோ கொஸ்டின்ட்டு ஆன்சர் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நாளை வேறு ஒரு தமிழ் கொஸ்டினுடன் சந்திப்போம். பை.